அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொளியில உங்க எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வீடியோ பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும் யாரை பத்தி நாங்க பேச போறோம் அப்படின்னு சொல்லி பேசி ப பேசியே நிறைய பேரை கஷ்டப்படுத்தின ஒரு மனுஷரை பத்தி இன்னைக்கு நாங்க பேச போறோம். பயில்வான் ரங்கநாதன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே என்னப்பா இந்த பேரை சொல்றீங்க, பூதாகரமான பல விஷயங்களை பல பெண்களோட லைஃபையே இவரோட பேச்சு வந்து கெடுத்துருது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிக்கலாம். நிறைய நடிகைகளை பற்றி தவறு அவதூறாக வந்து கற்பனைகள்லாம் சேர்த்து இவர் சித்தரித்து இப்படியான விஷயங்களை சொல்லிடுறாரே, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான பொண்ணுங்க வந்து இப்போ பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கலைஞர் தொலைக்காட்சியில் வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அதில் நிறைய கேர்ள்ஸ் வந்து இவரோட நேருக்கு நேராக மோதிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இன்னைக்கு பலரோட விஷயங்களை தவறுதலாக சொல்லக்கூட தவறாக சொல்லக்கூடிய ஒரு யூடியூபராக பார்க்கக்கூடிய பயில்வான் ரங்கநாதன் ஒரு காலத்தில் நல்ல நடிகராக நமக்கு தெரிஞ்சார். சிரஞ்சீவி, அதே மாதிரி சிவாஜி, இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உட்பட எக்கச்சக்கமான நடிகர்களோட நடித்த பெருமையும் கூட எங்களுடைய பயில்வான் ரங்கநாதனுக்கு இருக்கு. படிக்காத பண்ணையார் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல சிவாஜியோட கூட நடிச்சிருக்காரு. எம்ஜிஆரோட அதிகமான ரசிகர்களில் இவரும் ஒருவர் அப்படின்னு சொன்னாலும் கூட சிவாஜி சில நேரங்களில் இவருக்கு பிடிக்காமையும் போயிருக்கு, நான் முகத்தெல்லாம் தூக்கிட்டு போயிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து அந்த நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருப்பாரு. தன்னோட இளமை காலம், தன்னோட வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பொண்ணுங்களை பற்றி சொல்லியிருப்பார். தன்னோட உடன் பிறந்த அந்த அக்கா இல்லைன்னா தங்கச்சி அவங்கள பற்றி சொல்லியிருப்பார். தன்னுடைய குஸ்ட் குடும்பம் கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு நான் வாரத்துக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்திருக்காங்க அவங்களுக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் வந்து நன்றி சொல்லியிருப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவங்களை கூட பூவிலங்கு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில் தவறாக எழுதியிருந்த அந்த விஷயமும் கூட அந்த நிகழ்ச்சியில் வந்து பேசப்பட்டிருந்தது. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. எம்ஜிஆரினுடைய நடிகை நடிகர் அப்படிங்கிறதால வந்து எனக்கு திமிரு அதிகமாக இருந்தது, நான் எந்த திரைப்படங்களுக்கும் போய் நான் வாய்ப்பெல்லாம் கேட்கலப்பா, வந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கும் போது அங்கே வந்த ரசிகர்கள்னா சொல்கிறதா இல்லைன்னா விவாதிகள்னு சொல்கிறதா, ரெண்டு பெண்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஏன் நீங்கள் நடிகைகள் பற்றி தவறுதலான விஷயங்களை பேசுகிறீங்க, அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நடிகர்கள் என்னிடம் வந்து சொன்ன விஷயங்களை தான் நான் என்னோட சேனலில் சொல்லலை, எனக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க நிறைய இடங்களில் வந்து நான் எந்த சேனலையுமே என்னுடைய சொந்த இதில் வந்து நான் ரன் பண்ணல, ப்ரொடியூசர்ஸ் வந்து எந்த என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ அதை தான் நான் வந்து சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் அந்த நிகழ்ச்சியில் வந்து பதிவு செய்திருப்பார். எக்கச்சக்கமான போட்டிகள், நீங்கள் வந்து பெண்களினுடைய ஆடைகளை பார்க்குறீங்க, உடுத்திட்டு வந்திருக்கக்கூடிய விதங்களை பார்க்குறீங்க, அவங்களுடைய கோணங்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நேரத்தில் தான் அடுத்த இன்னும் ஒரு காணொளி வந்து வெளியாகிருக்கிறது. நடிகை சகிலா அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கெடுப்பாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அவர் சொல்லுவார். கடைசியில் தன்னோட பொண்ணோட காதலை நீங்கள் இது வரைக்குமே தெரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லியிருப்பார். தனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள், அதே மாதிரி ஒரு பையன், ரெண்டு பேருமே வந்து பொண்ணுங்க வந்து என்ஜினியர்ஸ், அதே மாதிரி ஆடிட்டராக தன்னோட பையன் வந்து வேலை செய்கிறதையும் வந்து நிகழ்ச்சியில் வந்து பதிவு செய்திருப்பார். அப்போ தான் வந்து ரெண்டு பையனும் பொண்ணும் வந்து காதல் திருமணம் செய்துட்டு அவங்க வந்து பங்களா காரோட செட்டில் ஆகிட்டாங்க. கடைசி பொண்ணு மட்டும்தான் இனிமேல் திருமணம் செய்யாமல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவர் வந்து ஒரு தலை காதலாக ஒருத்தரை வந்து காதலிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கும் போது, இல்லை இல்லை அவள் வந்து ஒரு பொண்ணையே காதலிக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான விஷயத்தை வந்து சகிலா வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருந்தாலும் கூட என்னோட ஃப்ரெண்ட்ஸு எனக்கு தெரிஞ்சவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நேரங்களில் வந்து பைக்கில் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்திருக்காங்க, அவங்க என்னென்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து எனக்கு தெரியும். இதை வந்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட, உங்கள் செல்ல குழந்தைகிட்ட போய்ட்டு நீங்கள் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் உண்மையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் வந்து சொல்லியிருப்பார். இப்படி இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்தை பற்றி இப்படி யாராவது சொன்னால் உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது. ஆனால் நீங்கள் வந்து நடிகைகள் பற்றி பல விஷயங்களை தவறுதலாக பேசுகிறீங்க, இதை நிப்பாட்டணும், இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பயில்வான் ரங்கநாதன் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நான் போடுற வீடியோஸை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க, நீங்கள் பார்க்குறதால தான் நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஒரு கட்டத்தில் நான் செய்கிறது எல்லாமே பிழைதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்திருக்காரு. இப்படியான கட்டுக்கதைகள் சொல்லக்கூடிய எக்கச்சக்கமான யூடியூப்ஸ் வந்து இப்போது வந்துட்டு தான் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பத்திரிகையாளராக, ஒரு காவலராக, ஒரு போலீஸ் அதிகாரியாக பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் கூட பெண்களுக்கு எங்கே பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் எங்களால் பாதுகாப்பு தர முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பார். இதுவும் கூட அதிகமான விமர்சனங்களை இப்போது ஏற்படுத்தி கொடுக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே வந்து யாரும் யாரையும் பற்றி தவறுதூறு பேசுகிறத விட்டுட்டு நல்ல விஷயங்களை வந்து நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஆகவே நல்ல விஷயங்களை சமூக வலைதளங்களில் நாமளும் பகிர்ந்து கொள்வோம். இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே.